எல்லோருக்கும் வணக்கம். தமிழக அரசியல்ல அரசியல் ஈடுபாடு கொண்ட எல்லோருமே நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து பாராட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேச இருப்பது இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த பதவி சண்டை என்பது அதிமுகவுடைய வெற்றியை பாதிக்கிறதா? அது இவங்க ரெண்டு பேரும் ஒரு சுயநலத்துக்காக சண்டை போடுறாங்களா, இல்ல கட்சியை வளர்த்துவதற்காக சண்டை போடுறாங்களா? ஆஹ் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். நம்ம வந்து ட்விட்டர்ல நான் வந்து ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தேன், தொண்டர்கள்ட்ட ஒரு கருத்து கேட்டிருந்தேன். அதாவது இவர்களது இந்த சண்டை என்பது அதிமுகவை பாதிக்கிறதா இல்லை எந்த பாதிப்பும் இல்லையா என்கிறத கேட்டிருந்தோம். அதுல எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் இவர்களது இவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த மோதல் என்பது அதிமுகவுடைய வளர்ச்சியை வெற்றியை பாதிக்கிறது, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை தான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா, ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதே இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லோரும் ஒருங்கிணைந்திருந்த பொழுதே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில மட்டும், தேனியில மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சு. மிச்சம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனா இன்றைக்கு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்ப அதிமுக ஆட்சியில இல்லை. மேற்கொண்டு இவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற அந்த உட்கட்சி பிரச்சனைகள் என்பது தொண்டர்களிடத்துல ஒரு மிகப்பெரிய சோர்வை, மக்களிடத்துல வந்து நம்பிக்கையை, ஜனங்க வந்து நம்பி ஓட்டு போடணும்ல, அந்த நம்பிக்கையை இது வந்து தகர்த்தது. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்து வருகிற இன்னும் ஒரு பதினெட்டு மாதங்கள் தான் இருக்கு. இந்த பதினெட்டு மாதங்கள்ல ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த இயக்கம் வலுப்படுத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராஜீவ் ராகுல் காந்தி நடைபயணம் போறாரு, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை துவக்கி வைக்கிறார். கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு உண்டான பிரச்சாரத்தை காங்கிரஸ் திமுக கூட்டணி துவக்கி விட்டார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்தீங்கன்னா இப்ப பத்திரிகைகள் எல்லோரும் பார்த்திருப்பீங்க. அதாவது அதிமுக இப்படியே பிளந்து கிடக்கட்டும், பல பிரிவுகளாக இன்னும் ரெண்டா மூணா உடையட்டும், ரஜினிகாந்தை முன்னிறுத்தி இரட்டை இலை சின்னத்தை முடக்கி ரஜினிகாந்தை பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய வைப்பது அல்லது ஏதாவது ஆதரவு செய்திகள் வெளியிட வைப்பது, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, இதெல்லாம் பத்திரிகைகள்ல அன்றாடம் வருகிற செய்திகள். ஒரு பாரதிய ஜனதா கட்சி குறைந்தபட்சம் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அதிமுக இன்றைக்கு என்ன செய்யணும்? நாற்பதிலும் நாமே என்று, மோடியா லேடியா என்று அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் போட்டியிட்டு முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அன்றைக்கு பெற்றோம். அப்ப இன்னைக்கு என்ன தேவை? ஒற்றை தலைமையா, இரட்டை தலைமையா, அது இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ, இதையெல்லாம் தாண்டி வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இப்பவே அதிமுக இருக்கிற இந்த எல்லா முக்கியஸ்தர்கள்னு சொல்லிக்க கொள்ளக்கூடிய அத்தனை பேரும் நாற்பது தொகுதியும் ஆளுக்கு ஒருவர் பொறுப்பெடுத்துக் கொண்டு நாற்பது தொகுதியிலையும் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று வெற்றி பெற வேண்டும் என்கிற அளவுல அடிப்படை கட்டமைப்பை, தொண்டர்களை, மக்கள் மத்தியில நம்பிக்கையை விதைத்து வருகிற தேர்தலில் அந்த நாற்பதிலும் அதிமுக வெல்லுகிற பொழுது அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு ஓராண்டு காலம்தான் சட்டமன்ற தேர்தல் வந்துடும். அந்த சட்டமன்ற தேர்தல் தனித்து ஆட்சி அமைக்கிற பலத்தோடு வருகிற பொழுது தேர்தலுக்கு பிறகு கூட யார் முதலமைச்சர், யாருக்கு என்ன பொறுப்பு என்கிற முடிவுகளை எடுத்துக்கலாம். அப்ப அவசரப்பட்டு இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் இருக்கிற இந்த சுயநலத்தால் இந்த இயக்கத்தை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அதிமுக தொண்டர்கள், அதிமுக வாக்காளர்கள் ரசிக்கல. அப்ப அவங்க என்ன விரும்புறாங்கன்னா, இபிஎஸும் அதிமுகவை பலகீனப்படுத்துகிறார், ஓபிஎஸும் அதிமுகவை பலகீனப்படுத்துகிறார். இரண்டு பேருமே தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே இந்த இயக்கத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள். தாங்கள் பதவியை பெற முயற்சிக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் இப்ப income tax, enforcement directorate, C B I, D R I இந்த மாதிரியான விசாரணை அமைப்புகள்ல இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அதிமுக என்கிற கட்சிக்கு ஒரு பொறுப்பை பெற்று கேடயமாக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள். அதே போல மாநில அரசாங்கத்திலையும் பார்த்தீங்கன்னா தங்கள் பதவியை வைத்துக் கொண்டு இவர்களை இவர்களை சுற்றி இருப்பவர்களை ஆஹ் பாதுகாப்பதற்கு, ஊழல் வழக்குகளிலிருந்து பாதுகாப்பதற்கு இவர்கள் முயற்சித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்ப பத்தாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தலைமை கழகத்துல வந்து யார், ஆஹ் அதாவது சி வி சண்முகம், இந்த எல்லா சண்டைக்கும் காரணம் ரெண்டு பேரை தான் இருப்பாங்க. ஒண்ணு இந்த கே பி முனுசாமி, ரெண்டாவது சி வி சண்முகம். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஓபிஎஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனா அவரே அம்மா மரணத்துல மர்மத்தை பத்தி பேச மாட்டாரு, ஆறுமுகசாமி ஆணையத்தை பத்தி பேச மாட்டாரு, கொடநாடு கொடை வழ கொள்ளை வழக்கை பத்தி பேச மாட்டாரு, இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கிற ஊழல் வழக்குகளை பத்தி பேச மாட்டாரு. இன்றைக்கு திமுக அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்களது ஊழல்களை பற்றி, மக்கள் விரோத செயல்களை பற்றி பேச மாட்டாரு. அவர் பேசுற ஒன்னே ஒன்னெல்லாம் வந்து ஓபிஎஸ் புடிச்சு உள்ள போடுங்க என்பதுதான். இது எந்த விதத்துல அதிமுகவை பலப்படுத்துகிற செயலாக இருக்கும் என்பது வந்து தெரியல. அதே போல எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பத்து எம்எல்ஏக்கள் வந்து எங்களோட தொடர்புல இருக்கிறாங்க திமுக காரங்க. அதுக்கு பதில் சொல்லி ஆர் எஸ் பாரதி இன்னைக்கு பேசுறாரு, ஐம்பது அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து எங்களோட தொடர்பு இருக்கிறாங்க, ரெண்டு எம்பி எங்களோட தொடர்பு இருக்கிறாங்க, இபிஎஸ் வந்து அந்த அவரோட பட்டியல் வெளியிட சொல்லுங்க, நாங்க எங்க பட்டியல் வந்து வெளியிடுறோம். இந்த அளவுக்கு சொன்னா அது அரசியல். அதை தாண்டி ஒண்ணு சொல்லியிருப்பார், அதாவது திராவிட இயக்கம் என்பது திமுக மட்டும்தான், அதனால அதிமுகல இருக்கிற எல்லோரும் திமுகல வந்து இணைய வேண்டும். இதை ஆர் எஸ் பாரதி அடிக்கடி பேசிட்டு இருக்கார். நான் இதுக்கு முன்பே இதற்கு வந்து நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை அவர்கள் கட்டமைக்க விரும்புவது என்பது திராவிடம் என்றால் அது திமுக மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவ கொள்கைகளுக்கும் திமுகவினுடைய அந்த திராவிடம் என்பதற்குமான அரசியலை அவர்கள் கட்டமைக்க நினைக்கிறார்கள். இது வந்து ஒரு ஆபத்தான விளையாட்டு அவர்களுக்கு. அதிமுக தன்னை சுதாரித்துக் கொள்ளாவிட்டால் தன்னுடைய அடையாளத்தை, ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துல எழுபத்தி ஏழுல பேசுகிற பொழுதே அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சி, திராவிட இயக்கம், ஆஹ் திமுகவினுடைய ஊழல்களுக்கு குடும்ப ஆட்சிகளுக்கு எதிராக தொடங்கப்பட்ட இந்த திராவிட இயக்கம் என்ற கருத்தை தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனா இவர்கள் மாறி மாறி அந்த பிஜேபிக்கு அடிமைகளாக இருக்கிற விஷயத்தினால அதிமுக தன்னுடைய அந்த திராவிட அடையாளத்தையே இழந்து கொண்டு வருகிறது. அதனால இந்த காலகட்டத்துல அதிமுகவுடைய அந்த அடிப்படை உறுப்பினர்கள் தமிழ்நாடு எங்கும் இருக்கிற ஒரு ஒரு லட்சம் கிளைகள், ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு நூறு நூறு உறுப்பினர்கள், அந்த ஒரு ஒரு கோடி உறுப்பினர்கள் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டு, அந்த ஒருங்கிணைப்பை தான் நான் இப்பொழுது முன்னெடுத்து கொண்டு இருக்கிறேன், தொடர்பு கொண்டு இருக்கிறேன். அந்த முன்னெடுப்புல அந்த ஒரு லட்சம் கிளை பொறுப்பாளர்கள் அல்லது மற்ற மாவ நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைந்து ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு, மற்ற ஊடகங்களுக்கு இந்த தொண்டர்கள் இபிஎஸ்ஐ விரும்பல, ஓபிஎஸ்ஐ விரும்பல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போல இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நம்ம முன்னெடுக்கிறோம். ஆஹ் அதை எல்லோரும் உங்க அவங்க அவங்க பகுதியில் இருக்கிற அதிமுக தொண்டர்களிடத்தில் எடுத்து செல்லுங்க. நம்ம இப்ப நேரடியாக தொண்டர்களை களத்துல சந்திக்கிறோம். வடபழனியில நம்முடைய முதல் கூட்டத்தை போட்டோம். இப்ப இரண்டாவது விழுப்புரத்துல போட்டோம். மிகப்பெரிய அளவுல தொண்டர்கள் திரண்டிருந்தாங்க விழுப்புரத்துல. அடுத்து தென்காசியில நம்ம அடுத்த கூட்டத்தை போடுறோம். அது வந்து இந்த மாத இறுதியில் இருக்கலாம். ஆஹ் தென்காசியில வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல, ஏன்னா அங்க ஒரு ஆயிரம் பேருக்கு மேல அங்கதான் அந்த பகுதியில அந்த கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தென்காசியில இந்த மாத இறுதியில நம்ம ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம். அப்ப இந்த தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு நேரடியாக கள அரசியல்ல ஒரு புறமாகவும், அது போக ஒரு ஒரு கோடி தொண்டர்களை ஒருங்கிணைத்து தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், ஊடகங்கள் மூலமாகவும் அந்த தொண்டர்களது உணர்வுகள் வெளிப்படுத்தப்படணும். இல்லைன்னா எல்லா யூனியன் எல்லா ஊடகங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ யாருன்னு சொல்லுங்க என்று ரெண்டு, இந்த ரெண்டு பேருமே பிஜேபியினுடைய அடிமைகள் தான். ரெண்டு பேருமே திமுகவோடு மறைமுக தொடர்புல இருக்கிறவங்க தான். ரெண்டு பேருமே சுயநலவாதிகள், ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள். அப்ப இந்த ரெண்டு பேருத்தினால அதிமுக என்கிற இயக்கம் வலுப்பெறாது, வளர்ச்சி அடையாது. அப்ப எம்ஜிஆர் வழியில் தொண்டர்களால ஒரு தலைமை அடையாளப்படுத்தப்பட்டு எம்ஜிஆர் கொள்கைகள் ஒரு திராவிட இயக்கமாக இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அம்மா வந்து வெறும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான், ராஜ்யசபா எம்பி மட்டும்தான். அவர் அதுக்கு முன்னாடி அமைச்சராகவோ அமைச்சரவையில் இரண்டாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ அமைச்சரவையில் இடமே இல்லை.
ആ ആ ശരിയാണ്. ആ.
இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்துல ஆஹ் சில காலம் அவர் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து கூட ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார். ஆனா அன்றைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது வந்து R M Veerappan. R M Veerappan பின்னாடி தொண்ணூத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவர்தான் நிழல் முதலமைச்சராக ஆஹ் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனா அந்த தொண்டர்கள் வந்து ஆர் எம் வீரப்பனை அவரால் முன்மொழியப்பட்ட ஜானகி அம்மாவை ஏத்துக்கிறார். அந்த தொண்டர்கள் அம்மா அவர்களை, ஜெயலலிதா அம்மா அவர்களை ஆதரித்தார்கள். அப்ப அதிமுகவுல எல்லா காலகட்டத்திலுமே அந்த தொண்டர்கள் தான் அடையாளம் காட்டுறாங்க. அன்னைக்கு வந்து ஜ அணி ஜே அணின்னு தேர்தல் களத்தை சந்திக்கிற பொழுது ஜே அணி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் இருபத்தி ஏழு சீட்ல வெற்றியும் பெற்றாங்க. அதனால அந்த தொண்டர்கள் மூலமாக தலைமைங்கிற அந்த தேர்தல் நடக்கல. ஆனா இப்ப அப்படி ஒரு விஷ பரீட்சைக்கு வந்து யாருமே தயாரா இல்லை. அப்ப நம்ம என்ன சொல்றோம், அந்த தொண்டர்களுக்குள்ள ஒரு தேர்தல், உட்கட்சி தேர்தல். இப்ப எல்லா தொண்டர்களும் ஏதேனும் ஒரு கிளையில தான் உறுப்பினரா இருக்கிறாங்க. நம்ம உட்கட்சி தேர்தல்ல எல்லா கிளைகளுக்கும் கிளை செயலாளருக்கும் நம்ம தேர்தல் நடத்துறோம். அப்படி இருக்கிற பொழுது அந்த கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு என்று தொண்டர்களால அந்த வாக்குகள் ஆஹ் செலுத்தப்பட்டு தலைமை தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுது நிச்சயமாக பிளவு இல்லாம, மனம் ஆச்சரியங்கள் இல்லாம அதிமுகவுடைய தலைமையை தொண்டர்கள் விருப்பத்தின் மூலமாக, வாக்களிப்பின் மூலமாக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படலாம். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த தலைமை வலிமையானதாக. இப்ப இவங்க ரெண்டு பேரும் செய்யறது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு வழி வகை செய்து கொடுக்கிறாங்க. அவ்வளவுதான். அதிமுகவுக்கு தயவு செஞ்சு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்கிறத மறைமுகமாக உணர்த்தி கொண்டிருக்கிறாங்க. அது திமுக வெற்றிக்கு உதவி கொண்டிருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கு இவங்க பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ரெண்டு பேரை நம்பி இனி அதிமுக வளர்ச்சி அடைவது என்பது சிரமம். அதனால தொண்டர்கள் ஒரு முடிவெடுத்து நம்ம ஒரு தொண்டர்களை ஒருங்கிணைத்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துறோம். அதிமுக என்பது எந்த ஒரு காலகட்டத்திலும் அவங்க வழிநடத்துறதுக்கு வராது. அவங்களை பொறுத்த வரைக்கும் இப்படியே ஒரு தனக்கு ஒரு முக்கியத்துவத்தை தேடிக்கிட்டு அவங்க அவங்களோட பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு அவங்க பயணிக்கத்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்களும் வெண்சாமரம் வீசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதிமுக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் பிஜேபியை நம்ம எதிர்த்து நிக்கணும். பிஜேபி எதிர்த்து நிக்காம அதிமுக வளர்ச்சி என்பது வந்து இல்லை. அதிமுக எப்ப வளரும்னா பிஜேபியையும் எதிர்த்து திமுகவையும் எதிர்த்து. அம்மா எப்படி அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியா என்று களம் கண்டார்களோ, எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து பிஜேபி விஜயகாந்த் எல்லாம் ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, தனித்து அதிமுக களமிறங்கி ஆட்சி அமைத்தாங்களோ, அது போல ஒரு வலிமையான அதிமுக, தனித்து களம் காண்கிற அதிமுக, அந்த அளவுக்கு உண்டான வாக்காளர் பலம், தொண்டர்கள் பலம் இருக்கு, வாக்காளர் ஆதரவு இருக்கு. ஆனா இந்த தலைமையில இருக்கிறவங்களை பிஜேபி பின்னணியில இவங்களுக்குள்ள ஒரு போட்டிய சண்டைய அதிகமாக உருவாக்கிவிட்டு அதிமுக வளர்ச்சியை இவங்களை கொண்டே சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது பிஜேபிக்கு பலன் அடையுது. திமுக அதனால ஒரு ஒரு சுலபமான வெற்றி வாய்ப்பை பெற நினைக்கிறாங்க. அதை நம்ம தடுக்கணும். நம்ம கிட்ட மட்டும்தான் தொண்டர் பலம்ங்கிறதே இருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் டெண்டர் எடுத்த ஆட்கள், டெண்டர் கொடுத்த ஆட்கள், இவங்கதான் அந்த பலம் தான் இருக்கே ஒழிய தொண்டர் பலம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பாங்க. ம்.
அது தொண்டர்களால அந்த தலைமைன்னு வரும்போது நிச்சயமா நான் போட்டி போடுவேன்.
ஆமாங்க.
அன்னைக்கு அந்த தொண்டர்கள் அதை தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம வந்து இப்ப அதிமுகல ஒரு கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து இவங்க தலைமையில நாங்க செயல்படுறோம் என்று முடிவெடுக்கிற பொழுது அந்த தலைமை தான் நிற்கும். அப்ப எல்லோருமே நம்ம கூட இணைந்து பணியாற்றுவாங்க. நம்ம இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற நிலையில இருப்போம். நம்மோடு பயணிக்கிறவர்கள் அந்தந்த நகரத்துல, ஒன்றியத்துல, மாவட்டத்துல, சட்டமன்ற தொகுதிகள்ல, நாடாளுமன்ற தொகுதிகள்ல அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதாக இருக்கும். தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறதுதான். அப்படி தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒன்றுபட்ட அதிமுகல லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைமையாக, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட தலைமையாக, எம்ஜிஆர் வழியில் இது ஒரு திராவிட இயக்கமாக வழிநடத்துகிற ஒரு தலைமையாக நம்ம உருவாக்கணும். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். ஒரு ஒரு லட்சம் கிளைகளும் கிளைக்கு நூறு பேர் வீதமா ஒரு கோடி தொண்டர்களையும் நம்ம ஒருங்கிணைக்கிறது. இவர்கள் இந்த சின்னத்தை முடக்கி கட்சியை சின்ன பின்னப்படுத்தினாங்கன்னா நம்ம அப்படியே ஒன்றுபடுத்தி எம்ஜிஆர் வழியில் அந்த அதிமுகவை வலிமையான ஒரு அதிமுகவை அப்படியே கட்டமைச்சு கொண்டு போயிடணும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். நிச்சயமா ஒன்றுபட்ட அதிமுகவை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலான அதிமுகவை, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை, பாரதிய ஜனதா கட்சியையும் திமுகவையும் ஒரு சேர எதிர்த்து நிற்கிற அதிமுகவை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை மூலமாக வலிமையாக கட்டமைத்து நம்ம வழி நடத்துவோம். என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.